தம்பி தம்பி அவங்கள கூட நான் உட்கார, நான் ஏஞ்சி போவப்பா. என்ன எதுக்கு தாங்க வைக்கிறீங்க? நவுந்து நில்லுங்க. பின்ன எவ்வளோ பேர் நிற்கிறாங்க.
பனையேரிகள் பாதுகாப்பு இயக்கம்
நவுந்து விடுங்க. வந்து வந்து வந்து
கல்லிறக்குவோர் பேரமைப்பு இணைந்து நான்காவது ஆண்டுகளாக நடத்தி வருகிற பனை கனவு திருவிழாவிற்கு வருகை தந்திருக்கிற பெருமக்கள், வேளாண் குடி சார்ந்த பெருமக்கள், கல் இறக்குவோர் சங்கத்தினுடைய தலைவர், நம்முடைய போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய பெருந்தகை ஐயா கல் நல்லசாமி அவர்களுக்கும், இந்த நிகழ்வை தொடர்ந்து ஒருங்கிணைத்து நடத்தி வருகிற என் உயிர் இளவன் என் அன்பு தம்பி பனையேரிகளுடைய பாதுகாப்பு இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் தம்பி பாண்டியன் அவர்களுக்கும் அவருடைய உடனிருந்து உழைத்த உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். இது கனவு திருவிழா என்று நடத்தப்படுகிறது. ஒரு கனவு, தம்பி பாண்டியன் அவர்கள் சொன்னது போல பனை சார்ந்த பொருளாதார பெருக்கம், தற்சார்பு வாழ்வு என்பது தமிழ் குடிகளின் பெருங்கனவு. இந்த பனையை ஒரு அற்ப உயிராக பார்க்கிற ஒரு போக்கு இங்கே இருக்கிறது. தமிழர்களுடைய தேசிய மரமே பனைதான். இன்றும் தமிழ்நாட்டில் தமிழருடைய நாட்டு மரமே பனைதான்.
தென்னையோ வாழையோ மற்ற எம்மரங்களும் அதிகப்படியான பராமரிப்பு தேவைப்படுகிறது. இந்த உலகில் ஒரு உயிரினம் எந்த பராமரிப்பும் இல்லாது வளர்ந்து தன் உடலில் எல்லா உறுப்புகளையும் மானுட சமூகத்தின் பயனுக்கு தருகிற ஒரு உயிர் உண்டென்றால் அது உலகத்திலேயே பனை மட்டும்தான். 840 பயன்பாட்டை தருகிறது. அதனாலே அது கற்பக தரு என்று. அது உடலில் ஒன்று கூட கழிவு கிடையாது. அதுக்கு நீ உரம் போட வேண்டியதில்லை, அதுக்கு தண்ணி பாய்ச்ச வேண்டியதில்லை, அது தன்னைத்தானே பார்த்துக்கணும். இங்கே இருக்கிற ஆட்சியாளர்களெல்லாம் அவ்வப்போது நாங்கள் பனங்காட்டு நரி சலசலப்புக்கு அஞ்ச மாட்டோம் என்று பேசுவார்கள். நான் அவர்களுக்கு சொன்னேன், நீங்க பனங்காட்டு நரிதான், பனங்காடே நாங்கள் தான் என்று. அந்த காடே நாங்கள் தான் என்று. இந்த பனையின் அருமையை விளக்குவதற்கு ஒரு சுருக்கமா எங்களுடைய தலைவர் தமிழீழ நாட்டை அடைவதற்கு போராடுகிற போது இந்த நார்வே உள்ளிட்ட நாடுகள் எல்லாம் எங்கள் அன்னையிடத்தில் பேச்சுவார்த்தைக்கு வந்தபோது அவரிடத்திலே கேட்கிறார்கள், பிரபாகரா, நீ ஒரு சின்ன தீவுல இருக்காய், அதிலே ஒரு பகுதி. இப்ப நியாயமா பார்த்தா நம்ம ஊர்ல 2 மாவட்ட அளவு தான் தமிழ் ஈழம் என்பது. இந்த நாட்டை அடைந்து உனக்கு என்ன வளம் இருக்கிறது, நீ எதை வச்சு இதில் அந்த நாட்டை கட்டி எழுப்புவாய் என்று அவரிடத்துல கேட்ட கேள்விக்கு எங்கள் உயிர் தலைவன் மேதகவி பிரபாகரன் அவர்கள் சொன்ன பதில், எனக்கு என்னுடைய பனையும் என்னுடைய இறாலும் போதும், அதை வைத்து நான் உலகத்தின் தலை சிறந்த நாடாக கட்டி எழுப்புவேன். பனங்கிழங்கிலிருந்து மாவெடுத்து இந்த மைதாவுக்கு பதிலாக பயன்படுத்தினார். இன்றும் நம்ம இப்பதான் நம்ம வருது, என் தம்பி புகனெல்லாம் அதை செய்து அனுப்புறார். பனம் பழத்தில் இருந்து அந்த சாறை எடுத்து அதை அது பண்ணி அதிலிருந்து இனிப்பு மிட்டாய் செய்து அது அதனுடைய பயன்கள் அளவே கிடையாது. இங்கே பனையை ஏறுவது என்பது ஒரு தொழில் என்று பார்ப்பது தவறு. இது எங்களுடைய அப்பா, நம்முடைய நினைவில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பெருந்தகை இயற்கை வேளாண் பேரறிஞர் நம்மாழ்வார் அவர்கள் நமக்கு கற்பித்தது, நமது முன்னோர்கள் நமக்கு போதித்தம் அதுதான். வேளாண்மை என்பது ஒரு தொழில் அல்ல. விவசாயம் வேளாண்மை என்பது ஒரு தொழில் அல்ல, அது நம்முடைய பண்பாடு, நம்முடைய வாழ்வியல் என்கிற புரிதல் நமக்கு வேணும். அது எல்லா தொழிலும் மாதிரி இது ஒரு தொழில் அல்ல. தச்சு அது மாதிரி இது தச்சு தொழில், நெசவு தொழில் போல இது நெசவே ஒரு தொழில் கிடையாது, நம்மளுடைய வாழ்வியல்.
நெசவும் உழவும் வந்து மனிதனுக்கு உயிர், உயிரை விட மேல் மானம்தான் மனிதனுக்கு உயிர் என்றால் அதுதான் எல்லாம் என்றால், மானத்தை மறைக்க அவனுக்கு ஆடை செய்ய ஆடையை தருவது நெசவு, உயிரை காக்கும் உணவை தருகிற, உயிரை வளர்க்கும் உணவை தருகிற ஒன்று வேளாண்மை. இவை இரண்டும் இல்லை என்றால் ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த நாட்டில் இந்த ரெண்டு பேருக்கும் ஒரு மதிப்பும் இல்லை. இதுதான் இங்க இருக்கிற பெரிய கொடுமை. இதுபோல பனை வேளாண்மை சார்ந்த ஒன்று, வேளாண்மை ஆடு மாடு வளர்த்தல், பட்டுப்பூச்சி வளர்த்தல், நெசவு பின்னுதல், பனை ஏறுதல், பனை சார்ந்த தொழில் செய்வது, இது வேலையை செய்வதெல்லாம் வந்து ஒரு வேளாண்மையோடு இணைந்த ஒன்றுதான். இங்கே நம்முடைய பாண்டியன் சொன்னது போல பனையை அழிக்க வேண்டிய, பனையின் அவசியத்தை, அதன் தேவையை ஒழிக்க வேண்டிய அவசியம் இவர்களுக்கு இருக்கிறது. இவர்கள் எப்படி நுட்பமாக அதை அழிக்கிறார்கள் என்றால், முதலில் மாடுதான் உழவுக்கு பயன்பட்டுக் கொண்டிருந்தது. மாடு அகல உழுவதை விட ஆழ உழுவது மேல் என்று நமது முன்னவர்கள். நீங்க நல்லா கவனிச்சிட்டீங்கன்னா 60 கிலோ எடை இருக்கிற ஒரு மனிதன் தொடர்ந்து இதில் நடந்தால் அந்த இடத்துல எதுவுமே முளைக்காது. ஆனால் 6 டன் எடையுள்ள ஒரு டிராக்டர் வச்சு உழுதால் அந்த இடத்துல என்ன முளைக்கும் என்று பாருங்க. நன்கு இறுகி கட்டிப்பட்ட இடத்தில் புல்லு பூண்டு தான் முளைக்குமே ஒழிய பயிர் செடி கொடிகள் முளைக்கிறது. அப்படி இருக்கும்போது மாடு வைத்து உழுது கொண்டிருந்தவன் இந்த உழவு எந்திரத்தை கண்டுபிடிக்கிறான், டிராக்டரை. அதை சந்தைப்படுத்துவதற்கு அவனுக்கு இந்த மாடுகளை ஒழித்தால் தான் இந்த டிராக்டரின் அவசியம், அந்த தேவை அதிகரிக்கும், அந்த பயன்பாட்டுக்கு வருவான் உழவன். அப்ப என்னென்ன பலாயிரக்கணக்கான மாடுகளை வாங்கி வெட்டி புதைச்சிடறான். இப்ப இந்த டிராக்டர் எந்திரத்தை விற்பனை செய்யறதுக்கு வசதியா இருக்கு. இது நல்லா உழுவும், அது உழாது, கீறித்தான் விழும். கலப்பை தான் ஆழ விழும், இது அப்படி கீறித்தான் விடும், மண்ணை புரட்டி லேசா கீறி விடும், அவ்வளவுதான். நீங்க இதற்கு பிறகு இரண்டாம் உலகப் பொருளை வெடிக்காத வெடி உப்புகளை அவன் உரமா தயாரிக்கிறான். இந்த மிச்சம் மிஞ்சி போச்சு அந்த வெடி உப்புகளை, அந்த வெடி மருந்துகள் என்ன பண்றதுன்னா உரமா தயாரிக்கிறான். இந்த உரத்தை விற்கிறதுக்கு, சந்தைப்படுத்துவதற்கு அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகளை தேடுறான். அது இந்தியா மாதிரி நாடு.